மாணவர்கள் 3 பேர் உயிரிழப்புக்கு காரணமான பள்ளி வேன் விபத்து நடைபெற்ற செம்மங்குப்பம் பகுதியிலிருந்து நமது செய்தியாளர் தன்ராஜ் தரும் கள நிலவரங்களை தற்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே இன்று காலை ரயில்வே கிராசிங்கை வந்து கடக்க முயன்ற பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் வந்து உயிரிழந்தனர். மேலும் இதில் வந்து மேலும் 2 மாணவர்கள் வந்து தற்போது கடலூர் வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுகின்றனர். இந்த விபத்து இந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு வந்து அச்சத்தை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த பள்ளி வாகனம் கிட்டத்தட்ட இந்த ட்ரெயினானது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்த பள்ளி வாகனத்தின் மீது மோதியதால் இந்த பள்ளி வாகனம் அது அப்பளம் போல சுக்குநூறாக ஒருங்கி கிடக்கும் காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பகுதியில் சரியாக வர வேண்டிய அந்த ட்ரெயினானது முன்கூட்டியே வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இங்கே உள்ள கேட் கீப்பர் அந்த கதவை வந்து மூடாததால், அந்த கேட்டை வந்து மூடாததால் இந்த விபத்தானது ஏற்பட்டுள்ளதாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டுகின்றனர். தொடர்ந்து அவர் வந்து அஜாக்கிரதையாக இருந்ததால் தான் இந்த வந்து மிகப்பெரிய விபத்தானது ஏற்பட்டுள்ளது என இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பள்ளி வாகனத்தில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டருக்கு வந்து இந்த பள்ளி வாகனமானது இந்த ரயிலில் சிக்கி வந்து இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த இதில் இருந்த மாணவர்கள் மிகுந்த பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சம்பவ இடத்திலே ஒரு மாணவன் உயிரிழந்த நிலையில் கடலூர் மருத்துவமனைக்கு மற்ற மாணவர்கள் வந்து அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்கள் வந்து ஒரு மாணவர் வந்து கடலூர் மருத்துவமனைக்கு, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு வந்து அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு வந்து அவர் சிகிச்சை பலனின்றி இருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த இடத்தில் வந்து இந்த ட்ரெயின் விபத்து நடந்த இடத்தில் தண்டவாள பராமரிப்பு பணிகளை வந்து ரயில்வே பணியாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட காலை முதல் நடைபெற்ற இந்த விபத்தானது 3 மணி நேரமாக இங்கே வந்து பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது. 50க்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் இந்த தண்டவாளத்தை சீரமைப்பு பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் நடந்த இந்த விபத்தானது இங்கே கடலூர் மட்டுமில்லாமல் அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த மக்களும் இங்கே வந்து இந்த விபத்து குறித்து விசாரணை தெரிந்து வருகின்றனர். மேலும் அந்த மாணவர்கள், பள்ளி மாணவர்களின் உறவினர்கள் வந்து கடலூர் மருத்துவமனையில் வந்து தங்களது இறந்த குழந்தைகளின் உடலை பார்த்து கதறி அழுது வந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இடத்திற்கு காலை வந்து தெற்கு ரயில்வே கோட்ட மேலாளர் வந்து நேரில் ஆய்வு செய்து இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகிறார். மேலும் கேட் கீப்பர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இறந்த மாணவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பிலும் ரயில்வே துறை சார்பிலும் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளால் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் ஒரே ஒரு கோரிக்கை, இங்கே இருக்கக்கூடிய வந்து கேட் கீப்பர் வந்து சரியான பணி செய்யவில்லை என்பதே அவருடைய முதற்கட்ட குற்றச்சாட்டாக இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காத வண்ணம் சரி செய்ய வேண்டும் என்பதும் இங்கே இருக்கக்கூடிய மக்களின் ஒரு கோரிக்கையாக உள்ளது. கடலூர்.